ஸோ எனக்கு hearingloss இருக்குது அப்படின்றத எப்படி சார் நான் ஐடென்டிஃபை பண்ணுறது?
நல்ல கொஸ்டின். நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா, இந்த எனக்கு எப்படி hearingloss இருக்குது, எனக்கு hearingloss இருக்கா, அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு என்னென்னா hearingloss இருந்தால் கூட எனக்கு நல்லா தானே கேட்குது, எனக்கு ஒன்றும் இது வரைக்கும் நான் பிரச்சனை இல்லை, இல்லை யார் சொன்னாலும் எனக்கு வந்து நல்லாவே கேட்குது, சின்ன வாய்ஸ் கூட எனக்கு நல்லா கேட்குது அப்படின்னுவாங்க. ஜென்ரலாக hearingloss வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஆஃப் hearing லாஸை வச்சு தான் வந்து அவங்களுக்கு என்ன விதமான ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து hearing டெஸ்ட் ஒன்று இருக்குது, பியூர் டோன் ஆடியோமெட்ரின்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம ப்ரொஃபஷனல்ஸ் வந்து எடுப்பாங்க. அதை வச்சு அவங்களோட டிகிரி ஆஃப் hearing லாஸ்ன்ற ஸ்டேட் என்னன்றதை அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியும். அந்த டிகிரி ஆஃப் hearing லாஸை வச்சு அவங்களுக்கு என்ன விதமான சவுண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கேட்கல, எது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எந்த இடத்துல கஷ்டமாக இருக்குன்றதை அவங்களுக்கு வந்து நம்ம நோட்டிஃபை பண்ண முடியும். நம்மளுக்கு செல்ஃப் எவாலுவேஷன்ன்றது ஒரு சின்ன பேசிக்ஸ்லாம் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம், டிவி பார்த்துட்டு இருக்கோம். டிவியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் ஃபேமிலியில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வால்யூம் ஏற்றுங்க அப்படின்னுவாங்க. வால்யூம் வந்து ஒரு பாயிண்ட் இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவோம், இல்லை வந்து யாராவது கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு hearingloss வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கனால தான் வால்யூமை இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. ரெண்டாவது ஆஃபீஸ் கொலீக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கள நீங்கள் கூப்பிடுவீங்க, ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் கொஞ்ச நேரம் பற்றி நீங்கள் வந்து ஏற்கனவே சொன்னதை நான் வந்து உங்களுக்கு சொன்னேன், புரிஞ்சிச்சான்னு கேட்கும்போது, இல்லை நான் கவனிக்கல, நான் வந்து வேற ஒரு ஒர்க்கில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன், அதனால் நீங்கள் சொன்னது எனக்கு கேட்கலன்னுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு டிகிரி ஆஃப் hearingloss இருந்ததுனால நீங்கள் சொன்ன வாய்ஸ் வந்து அவங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை கேட்காம இருந்திருக்கலாம். இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் hearingloss தான். இது ஒரு செல்ஃப் எவாலுவேஷன். இல்லை நமக்கே நமக்கு வந்து hearingloss என்ன இருக்குன்னு தெரியணும் அப்படின்னா நீங்களே உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு hearing சென்டருக்கு போங்க, உங்களுக்கு hearing டெஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்னென்னா ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இன்கேஸ் லாஸ் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னா அது என்ன மாதிரி ப்ரிவென்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஒரு லாங் டைம் ஹெட்ஃபோன் யூசர்ஸா இல்லை இயர்ஃபோன் யூசர்ஸா அதை வந்து கம்மி பண்ணுங்கள். இந்த மாதிரியும் நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ hearing லாஸை வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியும்.